அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் விருத்தாச்சலம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் கல்லாத்தூரில் இரண்டு அரசு டாஸ்மாக் கடை செயல்பட்டு வருகிறது. வடவீக்கம் செல்லும் சாலையில் அமைந்துள்ள இந்த டாஸ்மாக் கடை பொதுமக்கள் குடியிருக்கும் பகுதியில் அமைந்துள்ளது. இதன் அருகே அரசு பள்ளிக்கூடங்கள் மற்றும் ஊராட்சி மன்ற அலுவலகம், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி உள்ளிட்ட பல்வேறு அரசு நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள், பெண்கள், மாணவர்கள் என அனைவரும் இந்த வழியாகத்தான் கடந்து சென்று வருகின்றனர். அப்போது குடிமகன்கள் ஆங்காங்கே குடித்துவிட்டு மது போதையில் தகராறு செய்து வருகின்றனர். குறிப்பாக இளம் பெண்கள் மற்றும் பள்ளி மாணவிகளிடம் மது பிரியர்கள் சில்மிசத்தில் ஈடுபடுவதாக பொதுமக்கள் புகார் எழுப்பி வந்தனர். எனவே பிரச்சனைக்குரிய டாஸ்மாக் கடைகளை உடனடியாக வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என பலமுறை புகார் அளித்தும் அரசு தரப்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் இது குறித்து அதிருப்தி அடைந்த அப்பகுதி மக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் திரண்டு கல்லாத்தூர் மெயின் ரோடு சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் ஜெயங்கொண்டம் விருத்தாச்சலம் செல்லும் சாலையில் கடுமையான போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து வந்த ஜெயங்கொண்டம் போலீசார் போராட்டம் நடத்திய மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி டாஸ்மாக் கடைகளை வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் அப்பகுதி மக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். பொதுமக்கள் நடத்திய போராட்டம் காரணமாக ஜெயங்கொண்டம் விருத்தாச்சலம் செல்லும் சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் பிரச்சனைக்குரிய டாஸ்மாக் கடைகளை உடனடியாக அரசு வேறு இடத்திற்கு மாற்றாவிட்டால் அடுத்த கட்டமாக மக்களை திரட்டி பெரும் போராட்டத்தை நடத்துவோம் என எச்சரித்தனர். அரியலூர் மாவட்டம் தலைமை செய்தியாளர் S P Raja, Tamilnadu today.